Active traders அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ட்ரேடிங்கில் அது இன்ட்ராடேவாக இருந்தாலும் சரி, SWING பொசிஷனல் எதுவாக இருந்தாலும் சரி, எமோஷன்ஸ் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. மார்க்கெட்டோட அண்டர்லையிங் ஃபோர்ஸ் வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளையாக இருந்தால் கூட ஃபியர் அண்ட் க்ரீடுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக ஆப்ரேட் ஆகும். இந்த ஃபியர் அண்ட் க்ரீடை கிரியேட் பண்ணுறது ஹியூமன் எமோஷன்ஸ் தான். இந்த எமோஷன்ஸ்னால தான் நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இல்லாமல் போயிடுறோம். ஸோ இந்த எமோஷன்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எந்தெந்த விதமாலாம் இந்த எமோஷன்ஸ் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது, அதை ஓவர் கம் பண்ணணும்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மெம்பர்ஸோட மஸ்ட் வாட்ச் வீடியோ இது. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட TRAINING ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம December thirty first twenty twenty வரைக்கும் தான் எடுக்கிறோம். தீபாவளிக்கு டிஸ்கவுண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ போஸ்ட் ஆன டேட்லேருந்து நவம்பர் எண்டு வரைக்கும் நான் ரொம்ப அட்ராக்டிவான ப்ரைஸிங் கொடுத்துருக்கேன். நம்ம எக்ஸிக்யூட்டிவாக double nine double four seven five nine six one சிக்ஸில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவர் அந்த டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஸோ இது வந்து இந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மட்டும்தான். நவம்பர் ஃபோர்டீன்த்துலேருந்து, அதாவது இந்த வீடியோ வந்து நவம்பர் டுவெல்த்து வருது. இதுலேருந்து நவம்பர் தேர்ட்டியத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த டூ த்ரீ வீக்ஸ் பீரியடுக்கு ரொம்ப அட்ராக்டிவ் ப்ரைஸிங் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளோட டீமில் ஜாயின் பண்ணுங்கள், நினைப்பது முடியும். இப்போது நம்ம எமோஷன்ஸை பற்றி ஒரு ஸ்டடி பண்ணுவோம். மார்க்கெட்டில் வந்து நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் மூலமாக தான் உள்ளே வந்திருப்போம். ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் வந்து ஒரு ப்ரோக்கிங் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு பிரான்ச் ஆஃபீஸ்லேயோ உங்களை வந்து ட்ரேடிங்குள்ளே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொண்டு வந்திருப்பார். இல்லை உங்கள் ஃப்ரெண்டு யாராவது உங்கள் ஆஃபீஸில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்கள பார்த்து நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க. ஏதோ ஒரு ரெஃபரன்ஸில் வந்திருப்போம். ஆனால் யாருமே ninety nine percent of the people, நூறு பேர் ட்ரேடிங்குள்ளே வராங்க அப்படின்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு வந்திருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. ஸோ இனிஷியலில் அவங்க வருவாங்க, ஏதோ ஒரு ப்ரோக்கிங் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க, ஒரு அமௌண்ட் போடுவாங்க, டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் போடுவாங்க. பிகினர்ஸ் லக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது போட்ட உடனே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். இனிஷியலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ட்ரேடிங்கிற ஃபீல்டு வந்து ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். சிலர் பிகினர்ஸ் லக்கில் வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டும் பண்ணுவாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் அதோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சின்ன சின்ன லாஸு, அது அப்படியே ஸ்பைரல் ஆகி மணி மேனேஜ்மெண்ட் எதுவும் ப்ராப்பராக இல்லாமல் ஃபீல்டு நாலேஜும் இல்லாததுனால கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அவங்களோட கேபிட்டலை இழந்து திரும்ப ஒரு ஜீரோ பொசிஷனுக்கு வந்துடுவாங்க.
இப்போ இதில் வந்து அமௌண்ட் வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்தில் போட்டு வெளியே வந்தவங்களும் இருக்காங்க, பத்து லட்சம் இருபது லட்சம்னு பெரிய அமௌண்ட் போட்டவங்களும் இருக்காங்க. ஸோ அது வந்து அந்த அமௌண்ட்டு சின்னதாக பெருசாங்கிறது அவங்கவுங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்தது, அவங்கவுங்களோட இதை பொறுத்தது. அவங்க ஒருத்தருக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பெரிய பணம், ஒருத்தருக்கு டூ லேக்ஸ் பெரிய பணமாக இருக்கும். அதை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் ஆனால் மார்க்கெட்டுக்கு வந்து எல்லாமே ஒன்று தான். நீங்கள் சின்ன பணம் வச்சுருக்கீங்களா பெரிய பணம் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத மார்க்கெட் பார்க்காது. உங்களுக்கு மெத்தட்ஸ் தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் மார்க்கெட்டுக்கு முக்கியம். நீங்கள் எத்தனை கோடி வச்சுருந்தாலும் உங்களுக்கு ப்ராப்பரான சிஸ்டம் தெரியல அப்படின்னா மார்க்கெட் வந்து உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போயிடும். அதே சிம்பிளாக ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சுட்டு பண்ணுறவர் ப்ராப்பரான மெத்தடில் பண்ணிட்டு போனார்னா அவர் அக்கௌண்ட் பில்ட் ஆகிட்டே போகும். ஸோ நீங்கள் பணம் வச்சுருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதுலாம் மார்க்கெட்டுக்கு முக்கியம் இல்லை. உங்களுக்கு ப்ராப்பரான சிஸ்டம் தெரியுதா, மார்க்கெட்டை நீங்கள் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அந்த பிகினர்ஸ் லக் முடிஞ்சு ஆங்ஸைட்டி, டெனியல், மார்க்கெட்டை விட்டே வெளியே போயிடலாம், மார்க்கெட்டே வேஸ்ட்டு, ஷேர் மார்க்கெட்னா கேம்பிளிங் அப்படின்ற சொல்கிற இடத்துக்கு வரும்போது நம்ம வந்து அதுலேருந்து விலகி இருக்க ஆரம்பிப்போம். சிலர் வந்து அந்த இனிஷியல் ஃபஸ்ட்டு டைம் போட்ட அமௌண்ட்டோடைய மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. சிலர் வந்து திரும்பவும் அந்த லேர்னிங் ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அங்கே தான் வந்து அந்த பாயிண்டில், டிபெண்டன்சி பாயிண்டில் தான் வந்து அவங்களுக்கு ஒரு இது வரும். ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் மேலே போகும் அக்கௌண்ட்டு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக இதாகி ஒரு லெவலுக்கு வந்தவொடனே தான் நம்ம லேர்ன் பண்ணிட்டு பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு வருவாங்க. ஸோ இந்த பாயிண்ட்லேயும் லேர்ன் பண்ணாமல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா திரும்பவும் உங்களுக்கு அந்த எமோஷன்ஸ் வந்து ப்ளே பண்ணிகிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த பாயிண்ட்டுக்கு வந்துடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இனிஷியல் லக்கெல்லாம் முடிஞ்சு மார்க்கெட்டை வந்து கற்றுக்கிட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கும் போது உங்களுக்குள்ளே நிறையா பயஸ் வந்து இருக்கும். இந்த பயஸ்லாம் என்ன, அது எப்படி ஆப்ரேட் ஆகுது, அதை ஓவர் கம் பண்ணணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல லேர்ன் பண்ணிட்டா அப்புறம் நம்ம எப்படி போவோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு லாஸ் அவர்ஷன், ஏன்னா நம்ம ஆல்ரெடி லாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம லாஸ் அவர்ஷனில் நம்ம ட்ரேடிங்கே இனிஷியேட்டே பண்ண மாட்டோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மார்க்கெட்டில் ஒரு லாஸ் பண்ணி ஒரு பாயிண்டில் இருக்கோம். எப்பயுமே ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறப்ப இருக்கிற சந்தோஷத்தை விட ஒரு ஆயிரம் ரூபா லாஸ் ஆச்சுன்னா டபுள் மடங்கான ப்ரெஷர் வந்து நமக்கு கிரியேட் ஆகும். இது வந்து நேச்சுரல் ஹியூமன் இதுலேயே பார்த்தீங்கன்னா லாஸ் அண்ட் கெயினோட ப்ரெஷர் பாயிண்ட்ஸே அந்த மாதிரி தான். ஸோ அப்போ நம்ம வந்து ஜெயிக்கும்போது நூறு மடங்கு சந்தோஷப்படுறோம் அப்படின்னா தோக்கும்போது இரநூறு மடங்கு நமக்கு ப்ரெஷர் கிரியேட் ஆகும். ஸோ இந்த லாஸ் அவர்ஷனோட பயத்திலேயே நம்ம வந்து ட்ரேடே இனிஷியேட் பண்ண மாட்டோம், ட்ரேடிங்கே நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அப்போ ஒன்று நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது, இந்த பாயிண்டில் TRADING நமக்கான ஃபீல்டா இல்லையா, நம்ம வெளியே போயிடலாமா இல்லை இதை நம்ம ப்ரொசீட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிடணும். ஒன்ஸ் நமக்கு இந்த ஃபீல்டு சரியில்லை அப்படின்னா நீங்கள் இங்கேயே வெளியே போயிடலாம். இல்லை நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். அப்போ ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் லாஸ் அவர்ஷன் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களால் பண்ணவே முடியாது. ட்ரேட் பண்ணணும்னா நீங்கள் பெட் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒன்ஸு நீங்கள் ரிஸ்க் எடுத்து உள்ளே என்ட்ரி கொடுத்து தான் ஆகணும். அப்போது இந்த பயம் இருந்ததுன்னா நம்மளால் என்ட்ரி பண்ணவே முடியாது. அப்போது நம்ம இதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஸோ நம்ம வந்து prefer taking risk that might mitigate a loss. Risk சீக்கிங்காக இருந்தால் மட்டும்தான் TRADING பண்ண முடியும்.
லாஸ் அவர்ஷனில் இருந்தீங்கன்னா ட்ரேட் பண்ணவே முடியாது. நீங்கள் எப்போ ரிஸ்க் சீக்கிங்காக வரீங்க அப்படிங்கும்போது தான் நீங்கள் இந்த கர்வில் லாஸ்லேருந்து கெயினோட கர்வுக்கு நீங்கள் மூவ் ஆக ஆரம்பிப்பீங்க. ஸோ ஒன்ஸு நீங்கள் ட்ரேடிங்கில் இருக்கணும்னு இந்த இடத்துல முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா லாஸை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் ட்ரேட்ஸ் வந்து இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போது நம்ம ஒரு போர்க்களத்தில் இருக்கிறோம் அப்படின்னா சண்டை போட்டு தான் ஆகணும். சும்மா நின்று வேடிக்கை பார்த்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ பண்ணுறோம் அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மக்கிட்ட சரியான ஆயுதம் இருக்கணும், டூல் இருக்கணும். ஸோ அப்போ வந்து ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்ணுற அளவுக்கு ப்ராஃபிட் வரக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக உங்ககிட்ட இருக்கணும். அப்போ ரிஸ்க் ரிவார்டு தான் இங்கே ப்ளே பண்ணுது. நீங்கள் வந்து ஆயிரரூவா ஒரு இதுக்கு ஒரு பிஸ்னஸில் ஆயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க. அதுக்கு லாபம் குறைஞ்சது ஆயிரம் ரூபாயாவது உங்களுக்கு வரணும். இல்லை ரெண்டாயிரம் வந்ததுன்னா இன்னும் பெஸ்ட்டு. ஆயிரரூபா முதலீடு போட்டீங்க, ஆயிரரூபா வந்துச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்று நீங்கள் லாபம் சம்பாரிச்சிருக்கீங்க. அதே ரெண்டாயிரம் வந்துச்சுன்னா ஒன்றுக்கு ரெண்டு சம்பாரிச்சிருக்கீங்க. இப்போ இந்த ஆயிரரூபா ஒரு ஒரு தொழிலில் நஷ்டம் ஆகுது, நீங்கள் ரெண்டு தொழில் பண்ணுறீங்க, ஒரு தொழிலில் ஆயிரரூபா லாஸ் ஆகுது, இன்னொரு தொழிலில் ரெண்டாயிரரூபா நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஆயிரரூபாய் கழிச்சுட்டு நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆயிரரூபா ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. அதுதான் ரிஸ்க் ரிவார்டு, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணுறீங்க, அதில் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு பலன் எவ்வளோ கிடைக்க போகுது, அது எப்பயுமே ஒரு ச ஒரு மடங்குக்கு மேலே இருக்கணும். ஸோ மினிமம் ஒரு மடங்கு இருக்கணும். One is to one risk ரிவார்டில் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது கம்பல்சரி அதோட அக்யூரசி வந்து செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கணும். அதே ஒன் is to two பண்ணுறீங்கன்னா ஃபிஃப்டி ப்ளஸ் இருந்தாவே உங்களுக்கு போதும். One is to two risk reward வச்சுக்கிட்டு உங்களால் ஒரு seventy eighty percent accuracy strategy design பண்ண முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. ஸோ இப்படி வரும்போது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். நீங்கள் ஒரு காயின் டாஸ் பண்ணுற மாதிரி தான். அஞ்சு காயின் வச்சுருக்கீங்க, அஞ்சு காயின் டாஸ் பண்ணுறீங்க, தலை எத்தனை தரம் விழும், பூ எத்தனை தரம் விழும்னா அது ரேண்டம் ஈவெண்ட்டு. பாதி தரம் தலை விழுது, பாதி தரம் பூ விழுது அப்படின்னா கூட உங்களுக்கு ரெண்டு ரூபா லாஸ் ஆகுது. அதாவது ரெண்டு டைம் தலை விழுவுது, ரெண்டு ரூபா லாஸ் ஆகுது. மூணு டைம் பூ விழுவுது, ஆறு ரூபா ப்ராஃபிட் வருதுன்னா நீங்கள் நாலு ரூபா ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. அப்போ இது சிக்ஸ்டி பர்சன்ட் அக்யூரசி. அதுவே மூணு ட்ரேட் லாஸ் ஆகுது, ரெண்டு ட்ரேட் தான் ஹிட் ஆகுதுன்னா நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்ட் அக்யூரசியில் இருக்கீங்க. அப்பையும் நீங்கள் மூணு ட்ரேடுக்கு மூணு ரூபா லாஸ் ஆகும், ரெண்டு ட்ரேடுக்கு நாலு ரூபா ப்ராஃபிட் வரும். லாஸை கழிச்சிங்கன்னா ஒரு ரூபா ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. அப்போ one is to two risk reward strategy நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அக்யூரசி, ஃபிஃப்டி இருந்தாவே நீங்கள் பெட்டராக தான் இருப்பீங்க. சிக்ஸ்டி செவன்ட்டி எயிட்டி அக்யூரசியில் நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பிடிக்கும்போது நீங்கள் மார்க்கெட்டில் பயம் இல்லாமல் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ லாஸ் அவர்ஷனை ஓவர் கம் பண்ணணும்னா உங்ககிட்ட minimum one is to one with seventy percent accuracy இருக்கணும். இல்லை one is to two with ஃபிஃப்டிலேருந்து seventy eighty percent வரைக்கும் அக்யூரசி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக மார்க்கெட்டை உங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் பயஸ்.
ஃபேக்ட்ஸ் என்னவோ அதை பார்க்கணும். நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான் கரெக்டு அப்படிங்கிறத மார்க்கெட்டில் எப்பயுமே விட்டுறணும். மார்க்கெட் வந்து ஈகோக்கு இடமே கொடுக்காது. என்னை மீறி எப்படி போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் உங்களுக்கு ஒரு புது லெசனை கற்றுக் கொடுக்கும். ஸோ ஃபேக்ட் என்ன, இந்த இடத்துல என்ன நடக்குது, அப்போது இந்த நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு எஃபர்ட்டுக்கு ரிசல்ட் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்கள் ட்ரேட் பண்ணுமே ஒழிய, எனக்கு தெரியும் இந்த ப்ரைஸ் மேலே வந்துடும், இது இவ்வளோ கீழே போயிடுச்சு கோல்டு திரும்ப மேலே வந்து தான் ஆகணும், இவ்வளோ மேலே போயிடுச்சு கீழே வந்து தான் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக ஒரு பயஸோ இல்லை உங்களோட பர்சனல் ஈகோவோ வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ட்ரேடிங்கில் கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டான்ஸ் ஆட கற்றுக்கணும். ஸோ அப்போது ஒன்று மார்க்கெட்டுக்கு ரியாக்ட் பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் எடுக்கிற டெசிஷனை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட் பேஸில் எடுக்கணும். உங்களோட ஓன் ஈகோ அல்லது உங்களோட ஓன் ப்ரெஜுடைஸ் மேலே எடுக்காதீங்க. ஓகேவா? முன்கூட்டியே நீங்கள் ஒரு அபிப்பிராயம் வச்சுருப்பீங்க, அந்த அபிப்பிராயத்தின் மேலேயோ இல்லை நான் என்னை மீறி எங்கே போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையோ எடுக்காதீங்க. தினம் தினம் மார்க்கெட் புதுசு புதுசாக நமக்கு பாடங்கள் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிடும் அந்த மாதிரி ஆட்டிடியூட் வச்சுருந்தோம்னா. Next endowment effect. நான் வச்சிருக்க ப்ராடக்ட்டு, நான் வச்சிருக்க ஸ்ட்ராட்டஜி தான் பெஸ்ட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம வச்சிருக்க பொருளுக்கு எப்பயுமே விலை ஜாஸ்தி, அடுத்தவங்க பொருளுக்கு கம்மிங்கிற மாதிரி நான் வச்சிருக்கக்கூடிய ஷேர் வந்து இது வந்து வேல்யூ ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வச்சுருந்தாலோ அல்லது நான் வச்சிருக்க ஸ்ட்ராட்டஜி தான் பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலோ அது வந்து மார்க்கெட்டில் ஒர்க் ஆகாது. உண்மையிலே என்ன அதுக்கு வேல்யூவோ அதை தான் மார்க்கெட் எப்பயுமே டிஸ்கவுண்ட் பண்ணும். நீங்கள் நினச்சிட்டு இருக்க ஒப்பீனியனுக்கெலாம் மார்க்கெட் ரியாக்ட் ஆகாது. ஸோ அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மார்க்கெட்டில் வந்து ஒரு என்ட்ரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ட்ரி எந்த இடத்துல எடுக்கிறோம் அப்படிங்கிறது வின்னர்ஸ் கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை வாங்குறது முக்கியம் இல்லை, சரியான விலைக்கு நம்ம வாங்கணும். அப்போ அந்த சரியான விலைக்கு வாங்கணும்னா என்ன டைப் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி வந்து அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கள். புல் பேக் மெத்தடில் வரக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே இந்த சரியான விலையில வாங்குறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான இதாக இருக்கும். புல் பேக்கு, ப்ரைஸ் ஆக்ஷனில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லேருந்து எடுக்கிறது, இந்த மாதிரியான மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெஸ்ட் என்ட்ரியை வேல்யூபிள் ப்ரைஸில் கொடுக்கும். பிரேக் அவுட் மெத்தட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் என்ட்ரி கொடுக்காது. நீங்கள் அந்த ட்ரேடை எடுத்திருந்தாலும் வின்னர்ஸ் கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு அதிக விலைக்கு அந்த பொருளை வாங்கியிருப்பீங்க, அதனால் அது திரும்ப உங்கள் உங்கள் விலைக்கோ அல்லது விலைக்கு கீழேயோ போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே தான் ட்ரேடிங்லேயும் நடக்கும். ஒரு பிரேக் அவுட் நடக்குது, நம்ம போய் பை பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக மூவ் ஆகாது, நம்ம ப்ரைஸ்க்கு வந்துடும், இல்லை நம்ம ப்ரைஸுக்கு கீழே போயிடும். அதுவே புல் பேக்கில் மார்க்கெட்டில் விலை கம்மியாக இருக்கும்போது தான் அதுதான் புல் பேக்குன்னு சொல்கிறோம். ஒரு ட்ரெண்டில் புல் பேக் ஆகுது, அந்த இடத்துல மார்க்கெட்டில் விலை கம்மியாக இருக்குது, அந்த இடத்துலேருந்து என்ட்ரி பண்ணிட்டோம்னா நம்ம வாங்கின இடத்துலேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குமே ஒழிய கீழே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ வின்னர்ஸ் கர்ஸை நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னாக்கா என்ட்ரி ரூல் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கணும். எந்த இடத்துல என்ட்ரி பண்ணணும், புல் பேக்கில் என்ட்ரி பண்ணணும். அது வந்து எப்பயுமே உங்கள் மைண்டில் கன்சிஸ்டண்ட்டாக அந்த பாயிண்ட்டை வச்சுட்டே இருங்க. துரத்திட்டு போய் எப்பயுமே ரேட்டை பிடிக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு, க்ரௌட்லேருந்து தள்ளி இருங்க. TRADING வந்து என்னை பொறுத்த வரைக்கும் லோனர்ஸ் ஜாப் தான். இந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்கிறது, வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறது, அப்புறமேட்டு ஒரு நூறு யூடியூப் சேனலை மாற்றி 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 பார்க்கறது. ஸோ இது எல்லாமே உங்களை கன்ஃபியூஷனுக்கு தான் லீட் பண்ணும். ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரியல் பிக்சர் என்னன்னே தெரியாமல் போயிடும். உங்களை கூ சுற்றி க்ரௌட் இல்லாத மாதிரி பார்த்துங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் கற்றுக்கங்க. கற்றுக்கிறதுக்கு நிறையா மெத்தட் இருக்குது. நீங்கள் புக்ஸை நிறையா போங்க. புக்ஸில் நிறையா விஷயங்கள் இருக்கும். ஒரு ஒரு சின்ன ஒரு கான்செப்டில் ஒரு சின்ன ஒரு லைனில் உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனர் கிடைக்கும். நிறையா அந்த TRADING மாஸ்டர்ஸோட புக்ஸ் எல்லாம் படிங்க. அதுக்கப்புறம் மென்டராக யாராவது ஒருத்தரை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மென்டார் எதுக்கு நம்ம எடுத்துக்கிறோன்னா, அவங்களோட ஷோல்டர் மேலேருந்து நம்ம ஃப்யூச்சரை பார்க்குறோம். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம ஒரே நாளில் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிறோம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இதில் வந்து ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் செலவு பண்ணி ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆக்டிவ் TRADING ல இருந்து, அதுக்கு முன்னாடி INVESTING ல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம வந்து சிம்பிளாக இது இதெல்லாம் ஒர்க் ஆகும், இது இதெல்லாம் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறத பிரித்து தான் நம்ம யூடியூப் சேனலில் ஒர்க் ஆகக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸு அதில் அட்வான்ஸாக ஒரு four times five times accuracy இருக்கிற மாதிரி பெய்டு கோர்ஸில் நம்ம கொடுக்குறோம். இதை லேர்ன் பண்ணிக்கிறது மூலமாக இதுதான் ஃபைனல்னு நான் சொல்ல வரல. நான் எப்பயுமே அதை சொல்ல மாட்டேன். எப்பயுமே TRADING கை பொறுத்த வரைக்கும் இம்ப்ரூவைசேஷனுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நான் அதனால தான் நான் அப்டேட்டுங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுருக்கேன். நானே கொடுத்த ஸ்ட்ராட்டஜிலே இன்னொரு பாயிண்ட் நான் ஆட் பண்ணுறேன், லேர்ன் பண்ணிக்கிறேன்னா நான் அதை அப்டேட் பண்ணி திரும்ப ட்ரைனிஸ்க்கு கொடுத்துருவேன். அதே மாதிரி நீங்கள் புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டாலும் நான் ஓப்பனாக தான் இருப்பேன். என்னோட ட்ரைனிஸ்க்கு தெரியும் நான் ஓப்பனாக தான் இருப்பேன். அவங்க ஏதாவது ஒப்பீனியன் சொன்னாலும் நான் அதை செக் பண்ணி பார்த்து சொல்கிறேன். செக் பண்ணி இது ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாதுங்கிறத அவங்களுக்கு நான் சொல்லிவிடுவேன். ஸோ அந்த மாதிரி இருந்து பண்ணலாமே ஒழிய ஒவ்வொரு TRADING டெசிஷனுக்கும் எல்லா இதுக்கும் ரொம்ப ஒரு க்ரௌடாக ஒரு நிறையா பேரை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களை சரியான டெசிஷன் மேக்கிங்கும் கூடாது, TRADINGக்கு அது சரியான மெத்தடும் கிடையாது. அதனால தான் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெலகிராம்லேயோ வாட்ஸ்அப் குரூப்லேயோ அதிகமாக நான் வந்து கம்யூனிகேட் பண்ணுறதில்ல. ட்ரைனிஸ்க்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட் ஒன்று இருக்கும். நான் எது கம்யூனிகேட் பண்ணாலும் அவங்களுக்கு அது மூலமாக பண்ணிவிடுவேன். ஒன் ஆன் ஒன் அவங்களோட ரிப்ளைஸ் எல்லாத்தையுமே நான் அதில் எடுத்துகிட்டு ரிப்ளை பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். ஸோ யார் யாருங்கிறது தெரியாது, அவங்கவுங்க அவங்கவுங்க ட்ரேடை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் ஒன் ஆன் ஒன் அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மாடிஃபை பண்ணி கொடுத்துட்றேன் இல்லையா. கோர்ஸில் வீடியோவில் நான் ஒரு அவுட்லைனை கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் டிஸ்கஷனுக்கு வரும்போது நான் ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்கவுங்க ரெக்குவயர்மெண்ட் தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணி கொடுப்பேன். திரும்ப இந்த ப இந்த ப்ராடக்ட் மட்டும் வேணும், எனக்கு ஈவினிங் மட்டும் பண்ணணும், காலையில் மட்டும் பண்ணணும்னு அவங்க கேட்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஸ்ட்ராட்டஜி மாடிஃபை பண்ணி கொடுத்துருவேன். அப்போ TRADINGல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி, எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. ஆனால் மார்க்கெட் வந்து காமனாக ஒரு மெத்தடில் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கும். அதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு எப்படி தேவையோ, நமக்கு அந்த ஸ்ட்ராட்டஜிஸில் எது சூட்டபுளாக இருக்கோ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதான் நான் கோர்ஸில் கொடுத்துருக்கேன். INTRADAYல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருப்பேன். பொசிஷனலில் நாலு ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் ஸ்கேல்பரில் ஒரே செட்டப்பை வச்சு எல்லா அசட்டும் ட்ரேட் பண்ணுற மாதிரி, எல்லா டைம் ஃப்ரேமும் ட்ரேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன். பட் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுலேயும் ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எடுத்து பண்ணால் போதும். அதை வந்து நம்ம டிஸ்கஷனில் உங்களோட ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி நான் மாடிஃபை பண்ணி கொடுத்துருவேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் க்ரௌடுக்குள்ளே போகாமல் பார்த்துக்குங்க. நியூஸ் எல்லாம் பாதிக்கு பாதி பிச்சிங் இருக்கும், பாதிக்கு பாதி நடந்து முடிஞ்ச போஸ்ட்மார்ட்டம் தான் நியூஸ் வரும். ஸோ நியூஸ் பேஸோ இந்த வெப்சைட்டில் வந்து டாப் கெய்னர் லூசர் பேஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப பண்ண வேண்டாம். கண்ணுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஹெர்டிங் பயாஸு. கூட்டத்திற்குள்ளே போனோம்னாவே அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்களோ எல்லாரோட ஒப்பீனியனும் நம்ம வந்து உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிருவோம். இப்போ மார்க்கெட் கீழே போகும் கீழே போகும் கீழே போகும்னு சொன்னாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், இன்னும் கீழே போகும்னு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்குள்ளே கீழே இருந்து அது பவுன்ஸ் ஆகி மேலே வந்துடும். ஸோ ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் பை பண்ணிட்டு முன்னாடி போயிடுவாங்க, நம்ம வந்து அவங்க பின்னாடி துரத்திட்டு ஓடுற மாதிரி ஆகிடும். இப்போ மா Nifty seven thousand five hundred போயிட்டு வந்தப்போ அப்படி தான். நம்மகிட்ட ஒப்பீனியன் கேட்கும்போது நம்ம என்ன சொன்னோம், தேர்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட்டாக லாகின் பண்ணிகிட்டே போங்க. ஸோ முப்பது பர்சன்ட் நீங்கள் பை பண்ணிக்கோங்க, இன்னும் கீழே போனால் ஒரு ஐநூறு பாயிண்ட் அங்கே ஒரு முப்பது பர்சன்ட் போடுங்க அப்படின்னு சொன்னோம். அதில் போட்டு மேலே வந்தது எல்லாமே இமீடியட்டாக அவங்க வந்து அந்த ஒன் மந்த் பவுன்ஸ்லேயே எல்லாருமே பணத்தை வந்து டபுள் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஓவராக க்ரௌடை கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா இன்னும் கீழே போவோம் இன்னும் கீழே போவோம்னு வெயிட் பண்ணுறதுனா அப்புறம் திரும்ப மேலே வந்துடும் மார்க்கெட் பவுன்ஸ் ஆகி. பாட்டமில் பார்த்தீங்கன்னா நமக்கு பை பண்ண ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லை, ஒன் ஆர் டூ டேஸில் பவுன்ஸ் பண்ணி ஆயிரம் பாயிண்ட் மேலே வந்துருச்சு. ஸோ அப்போது அதை கீழே போகும்போதும் சரி மேலே போகும்போதும் சரி கூட்டத்தை கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. டெக்னிக்கலாக நம்ம என்ன டிசைட் பண்ணுறோமோ பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட்டோ, அதுக்கு வந்து தான் ஆவரேஜிங் கான்செப்ட் அல்லது பிரமிடிங்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தட்ஸை யூஸ் பண்ணி நம்ம பொசிஷன்ஸை வந்து பில்டு பண்ணிகிட்டே போயிடணும். இன்ட்ராடேக்கு இது பெருசாக இதாகாது. பொசிஷனல் ட்ரேட் பண்ணுறவங்க இதை ரொம்ப முக்கியமாக மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அப்போ try to predict the market moves earlier and make decision earlier. அப்போது இது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா மார்க்கெட்டை க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். அதுக்கு தான் சார்ட் பேட்டர்ன்ஸ் கேண்டில் பேட்டர்ன்ஸ்லாம் யூஸ் ஆகும். சார்ட் பேட்டர்ன் கேண்டில் பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு எங்கே அக்யூமுலேட் ஆகுது, எங்கே ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகுது, எங்கே ஸ்ப்ரிங் ஃபார்ம் ஆகுது, இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். எலியாட் வேவ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கா, எந்த வேவ்ல இருக்கோம், இம்பல்ஸில் இருக்கமா, கரெக்ஷனில் இருக்கமா, இதெல்லாமே உங்களுக்கு டெக்னிக்கல்ஸ் தான் சொல்லித்தரும். ஜஸ்ட் ஒரு நியூஸ் வருது, ஃப்ரெண்டு சொன்னார், அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஐபிஓ வருது, சிஎன்பிசி டிவியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பண்ணோம் அப்படின்னா அது வரும். ஆனால் எப்போ வரும்னு மேலே வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அது மார்க்கெட்டோட ஃபோர்ஸில் மேலே வரும்போது தான் வரும். ஆனால் டெக்னிக்கல் அனாலிசிஸ் படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராக என்ட்ரியிலேருந்து உங்கள் டைரக்ஷனில் மூவ் ஆகும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஸ்டாப் லாஸ்க்கு போகும். அடுத்த ட்ரேடுக்கு நீங்கள் போயிடுவீங்க. உங்களுக்கு வந்து எமோஷன் ஃப்ரீயாக நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி ஹோல்டிங் ஆன் டு பொசிஷன், இது பொசிஷனுக்கும் இதாகும், நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கும் யூஸ் ஆகும். ப்ராப்பரான எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். எப்பயுமே வந்து இது இன்னும் போவோம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உங்கள் காஸ்ட்டுக்கே ப்ரைஸ் வந்துடும். அந்த மாதிரி எப்பயுமே பண்ணாதீங்க. எடுத்தீங்கன்னா ஒன் is to ஒன்னா ஒன் is to ஒன்ல புக் பண்ணிவிடுங்க, ஒன் is to டூனா ஒன் is to டூவில் புக் பண்ணிவிடுங்க. ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் மெத்தட்னா அது என்ன மெத்தடுன்னு ஃபைனல் பண்ணிவிடுங்க. ஒரு கேண்டில் கலர் வைஸ் போறீங்கன்னா கேண்டில் கலர் ஆப்போசிட் மாறுதுன்னா எக்ஸிட் பண்ணி வெளியே வந்துடுங்க. இது திரும்பவும் பை போவோம் வரும், இது நாளைக்கு வந்துடும் நாளானைக்கு வந்துடுங்கிற மெத்தடு மார்க்கெட்டில் ஒர்க் அவுட்டே ஆகாது.
ஸோ இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து உங்களோட எமோஷன்ஸை ஒன் பை ஒன்னாக நீங்கள் கட் பண்ணிட்டு வர முடியும். அதே மாதிரி இந்த எக்ஸ்டர்னல் அன்சர்டனிட்டிஸ் வந்து நம்மளால் இது பண்ணவே முடியாது. நீங்கள் பத்து நியூஸ் பேப்பர் படித்து எல்லா பிளாகும் படித்தாலும் எக்ஸ்டர்னல் அன்சர்டனிட்டிஸ் வந்து என்னைக்கு என்ன நடக்குதுன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா, கம்பெனியோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா எவ்வளோ மேக்ஸிமம் பார்க்க முடியுமோ பார்த்துட்டு அந்த பேசிக் ஸ்ட்ரென்த்தை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, INTRADAY பண்ணுறவங்களுக்கு இது தேவையே இல்லை. நான் நியூஸ் பேஸ்டே நான் சொல்ல மாட்டேன். ஸோ அதனால் டெக்னிக்கல் பேஸ் தான். அப்போ டெக்னிக்கலாக என்ன வருதோ அதை பண்ணிட்டு போகிறோம். நம்ம எக்கனாமியை பற்றி நமக்கு என்ன, அன்றைக்கி ஓப்பன் ஆகி அந்த அந்த ஷேர் பைனா பை, செல்லுனா செல்லு, அங்கே இண்டிகேஷன் கொடுத்ததுனா தான் நமக்கு கால், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். நான் ஈவன் NIFTY டைரக்ஷன் கூட நான் பார்க்க சொல்ல மாட்டேன். ஸோ அதனால் இது வந்து பொசிஷன் பண்ணுறவங்க முடிஞ்ச வரைக்கும் ஃபண்டமெண்டல்ஸை பாருங்கள். INTRADAY பண்ணுறவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, பியூர் டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜி படி ட்ரேட் பண்ணுங்கள். மார்க்கெட் வந்து டைனமிக் தான், டைனமிக் அண்ட் கன்ஃபியூசிங் தான். இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகும், நாளைக்கு ஒன்று ஒர்க் ஆகும். அப்போ எப்பவுமே எது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. மார்க்கெட் வந்து வேவ்ஸில் ஆப்ரேட் ஆகுது. ஆக்ஷன் மார்க்கெட் தான் முக்கியமான விஷயம். மார்க்கெட் வந்து ஒரு ஆக்ஷன் ப்ராசஸ் தான், வேவ்ஸில் தான் ஆப்ரேட் ஆகும். ட்ரெண்டு தான் மார்க்கெட்டில் முக்கியம். ஸோ இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ண ஆரம்பிங்க. ஸ்டடி பண்ணிவிட்டு அதன்படி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸை டிசைன் பண்ணி எடுங்க. அப்போது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பிகினர்ஸ் லர்க்கு, அதுக்கப்புறம் ஒரு லாஸு, அதுக்கப்புறம் அப்படியே வெளியே போகிறவங்க வெளியே போயிடுவாங்க. லேர்ன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க இந்த இடத்துல லேர்ன் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆவாங்க. இந்த ப்ராசஸ் தான் மார்க்கெட்டோட லைஃப் சைக்கிள் அண்டு ஒரு ட்ரேடரோட லேர்னிங் லைஃப் சைக்கிளும் இதே தான். என்னோட ஒப்பீனியனில் ஒரு ட்ரேடர் வந்து மினிமம் டூ இயர்ஸ் ஆச்சும் லேர்னிங் ப்ராசஸில் இருக்கணும். ஸோ அப்போ அந்த டூ இயர்ஸ்க்கு அவர் மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவரோட கேபிட்டலை மேனேஜ் பண்ணி வச்சுக்கிட்டாருன்னா டூ இயர்ஸ்க்கு அப்புறம் அவர் லைஃப் லாங் ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த டூ இயர்ஸ் சிலருக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இருக்கும், சிலருக்கு த்ரீ இயர்ஸாக இருக்கும், சிலருக்கு ஃபைவ் இயர்ஸ் கூட ஆகும். பட் ஆனால் இந்த லேர்னிங் ப்ராசஸ் வந்து மினிமம் டூ இயர்ஸ். ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் என்னோட ஸ்ட்ராட்டஜி இல்லை, எந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து நீங்கள் லேர்ன் பண்ணாலும் உங்களுக்கு அந்த எமோஷன் கண்ட்ரோல், இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, இந்த எமோஷன்லாம் கண்ட்ரோலுக்கு வரதுக்கு மினிமம் டூ இயர்ஸ் ஆயிடும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் மணி மேனேஜ்மெண்ட் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் இருப்பீங்க, ஒரு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த டூ இயர்ஸ் வந்து நீங்கள் ஒரு ப்ராப்பரான மென்டாரை பிடிச்சி அவர்கள் அவர் மூலமாக கற்றுக்கிட்டு அவரோட சப்போர்ட்டோட ட்ரேட் பண்ணுறீங்கன்னா, மணி மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணுறீங்கன்னா மார்க்கெட்டில் இருப்பீங்க, உங்களுக்கு தேவையான மினிமம் ப்ராஃபிட் பண்ணிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டோட டெக்னிக்கும் உங்களுக்கு ஃபே ஃபேவர இதாயிரும். அதுக்கப்புறம் எமோஷனும் கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு யாரும் டிபெண்டன்ஸ் இல்லாமல் நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கும் போது அதுக்கப்புறம் லைஃப் லாங் உங்களுக்கு வந்து க்ரோத்லேயே தான் இருக்கும் உங்கள் அக்கௌண்ட்டு. நீங்கள் கீழே போகிறத பற்றி யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா அந்த மென்டல் கேப்பபிலிட்டி வந்து உங்களுக்கு அந்த டூ இயர்ஸில் வந்துடும். ஸோ இந்த டூ இயர்ஸை வந்து ஒரு லேர்னிங் பீரியடாக வச்சுக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க இந்த வீடியோனா, நீங்கள் ட்ரேடிங்கிற ஒரு இதுக்குள்ளே வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் கற்றுக்க ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு பாருங்கள். அதில் வந்து டூ இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக லேர்ன் பண்ணி, ஃபஸ்ட்டு டே லேர்ன் பண்ண விஷயம் ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் கற்றுக்கிற ஒரு விஷயத்தோட கோஆர்டினேட் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு புது கான்செப்டாக க்ரியேட் ஆகும். ஸோ நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு விஷயம் இப்போ நான் புதுசாக ஒன்று லேர்ன் பண்ணிக்குவேன். அந்த கான்செப்ட் எடுத்து இதோட ஆட் பண்ணிங்கன்னா அக்யூரேசி அதிகமாகும். அந்த மாதிரி தான் நான் லேர்ன் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நான் மார்க்கெட்டில் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் டிசைன் பண்ணினேன். ஸோ அந்த லேர்ன் லேர்னிங் ப்ராசஸில் நான் கடந்து வந்ததில் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்ட்ராட்டஜிஸ் தான் என்னோட யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்குறீங்க. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து என்னோட கோர்ஸில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த பீரியட் டூ இயர்ஸ் இதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் லேர்ன் பண்ணிக்கணும். என்கிட்டன்னு இல்லை, என்னோட பெஸ்ட்டாக யாராவது சொல்லித்தராங்க அப்படின்னா கூட அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜியை லேர்ன் பண்ணிக்கோங்க, பேக் டெஸ்ட் பண்ணுங்கள், ப்ராப்பராக மணி மேனேஜ் பண்ணி நான் இந்த சொன்ன குறிப்பிட்ட டியூரேஷன் எடுத்துகிட்டு போங்க. சைமல்டேனியஸாக உங்கள் எமோஷனும் கண்ட்ரோல் ஆகிடும். மார்க்கெட்டை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் உங்களுக்கு கிளியராக வந்துடும். அதுக்கப்புறம் லைஃப் லாங் நீங்கள் ஏர்ன் தான் பண்ண போகிறீங்க. அதனால் அவசரப்பட வேண்டாம், ஒன் பை ஒன்னாக போங்க. ஸோ மார்க்கெட்டை உங்கள் விஷயத்துக்கு கன்வின்ஸ் பண்ண பார்க்காதீங்க. மார்க்கெட் உங்கள் இஷ்டத்துக்கு வரவே வராது. ஸோ உங்களால் தெளிவாக என்ன பார்க்க முடியுதோ அதை மட்டும் ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் லேர்ன் பண்ணிக்கிறது தான் ஒரே வழி. ஸோ ப்ராப்பர் TRADING ஸ்ட்ராட்டஜி பிடிங்க. அது கண்டிப்பாக குட் ரிஸ்க் ரிவார்டாக இருக்கணும். Minimum one is to one with seventy percent and above accuracy அல்லது one is to two with fifty to eighty percent accuracy. இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு லுக்கிங் பேக்கே இருக்காது. கேபிட்டல் மேனேஜ்மெண்ட் தான் கீ. அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து ஆப்ஜெக்டிவ் ரூல் பேஸ்டாக இருக்கணும். ஒன் டூ த்ரீ அவ்வளோதான். மூணு ரூல்குள்ளே உங்கள் என்ட்ரி பாயிண்ட் தெரியணும், டார்கெட் பாயிண்ட் தெரியணும், ஸ்டாப் லாஸ் பாயிண்ட் உங்களுக்கு தெரியணும். அப்படி தெரியலன்னா அது ஸ்ட்ராட்டஜியே இல்லை. அது நீங்கள் என்ன கற்றுக்கிட்டாலும் வேஸ்ட்டு தான். ஸோ இதெல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. மைண்டில் வச்சுக்கிட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டு பண்ணுங்கள். நினைப்பது முடியும். எல்லோருக்கும் மீண்டும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.